மூன்றாக உடைஞ்சு போன ஸ்டெம்பு உயிரை பறித்த நட்டு பந்து என்று தாங்க சொல்லணும். 155 கிலோமீட்டர் வேகத்தில் போட்டிருக்காரு. அதாவது நியூ எக்ஸ்பிரஸாக உருவெடுத்திருக்காருங்க. ஸ்டிக்கு மூணாக உடஞ்சி பறந்து, அதாவது பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் தான் விக்கெட் கீப்பர் பண்ணிக்கிட்டு இருந்தார். என்ன ப்ரோ நட்டு பவுலிங் போடும்போது அது எப்படி ப்ரோ பங்களாதேஷ் வீரர்கள் கீப்பிங் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீப்பர் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பயிற்சி ஆட்டம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஓவரால் இரு டீமும் கலந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் முதல் T20 வந்துட்டு வர்ற சண்டே குவாலியரில் நடைபெற உள்ளது. ஓகேவா? ஆல்ரெடி இந்தியா பங்களாதேஷ் மோதிய 2 டெஸ்ட் கொண்ட தொடரை வந்துட்டு இந்தியா ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க. 2 நாளில் செகண்ட் டெஸ்ட்டை வந்துட்டு வின் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. டெஸ்ட்டை T20 ஃபார்மேட்டாக மாற்றினாங்க. ஓகேவா? இதில் என்ன ஒரு மிகப்பெரிய அரசியல்னா எல்லாமே வந்துட்டு இந்தியாவுக்கு பாசிட்டிவாக நல்லா நகர்ந்துகிட்டு இருக்குங்க. T20 squad வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட 2 பிளேயர் வந்துட்டு இடம் பிடிப்பாங்கன்னு நினைச்சோம். Ruturaj Gaikwad and same time tnatarajan. ஏன்னா நீங்கள் பயிற்சி ஆட்டம் பார்த்துருப்பீங்க, நட்டு பொழந்து எடுத்திருக்காரு. ருத்ராஜ் வந்துட்டு ருத்ரா புயலாக விளையாடி இருக்காருங்க. ஒரு புயல் அடிச்சுட்டு போனால் எந்த அளவுக்கு சேதாரம் ஏற்படுமோ அந்த மாதிரி எதிரணியை சேதப்படுத்தியிருக்காரு. அண்டு நட்டு சொல்லவே வேணாம், ஸ்பீடை இன்க்ரீஸ் படுத்தியிருக்காருங்க. ஓகே, இவங்க 2 பேருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இவங்க நெட் பவுலராக போயிருக்காங்க. அதாவது டி நடராஜனை நெட் பவுலராக கொண்டு போயிருக்காங்க. இந்தியாவோட அடுத்த இலக்கே வந்துட்டு இன்னொரு பும்ராவை உருவாக்கணும். பும்ரா எதனால பெஸ்ட்டு, ஆக்கர்னால பெஸ்ட்டு, அதே மாதிரி ஆக்கர் எபிலிட்டி உள்ளவர் தான் tnatarajan. ஓகேவா? அவர்கிட்ட ஸ்பீடு இல்லை, ஸ்பீடு இல்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது. இப்போ எக்ஸ்பிரஸாகவே மாறி இருக்காரு. ஓகே, அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைச்சோம். ஆனால் T20 squad வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. எல்லாருக்குமே பக்கு திக்கு திக்கு பக்குன்னு போயிடுச்சுங்க. SuryakumarYadav, அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன்லாம் தேவையில்ல. அண்ட் ரிங்கு சிங், ஹர்திக் பாண்டியா, பான்பிராக்கு, நிதிஷ்குமார் ரெட்டி ஆல்ரவுண்டருங்க, SRH டீமில் ப்ளே பண்ணார் இல்லையா, டூபே, வாஷிங்டன் சுந்தர், ஓனாயி, அதாங்க பிஸ்னாயி, வருண் சக்கரவர்த்தி ஒரு நல்ல மூவ் என்றே சொல்லலாம். ஜித்தேஷ் சர்மா அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்காரு, அவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா செம்ம பவுலருங்க இவங்கெல்லாம். மாயங்க் யாதவ் உங்களுக்கே தெரியும், லக்னோ டீம்ல பொழந்து எடுத்துருவாருங்க. 158 கிலோமீட்டர் வேகத்தில் போட்டாரு. அவருக்கு வேகம் தான் மிகப்பெரிய பிரச்சனையே. ஓகே, இந்த நிலையில வந்துட்டு கடைசி நேரத்தில் அவர் இன்ஜுரி ஆயிருக்காருங்க. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்துட்டு நட்டு முதல் T20 போட்டியில் விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதனால தான் அவரை நெட் பவுலராக கொண்டு போயிருக்காங்க. பட் இந்தியா பங்களாதேஷ் முதல் T20 பயிற்சி ஆட்டம் போது நாங்கள் அந்த ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிற, ஓகேவா, குவாலியர் ஆடுகளத்தை வந்துட்டு புரிஞ்சுக்கிற. ஓகே, இந்த நிலையில இரு அணிகள் அப்படியே கலந்து பிளே பண்ணாங்க. எப்படி இந்த இங்கிலாந்துலாம் பார்த்தீங்கன்னா கவுண்டு டீம், இங்கிலாந்து டீம்ல இந்தியன் பிளேயர் விளையாடுவாங்க. அந்த மாதிரி இந்திய பிளேயர்களும் பங்களாதேஷ் பிளேயர்களும் கலந்து பிளே பண்ணாங்க. அப்போ நட்டு ஒரு ஓவர் போட்டாருங்க. ஒரே பந்து தான், ஓகேவா, ஒரே பந்து வீசினாரு. 155 கிலோமீட்டர் வேகத்தில் வீசினாருங்க. ஸ்டிக் வந்துட்டு லிட்டன் டாஸ்க்கு மூணா உடஞ்சு விக்கெட் கீப்பராக பங்களாதேஷ் கீப்பர் தாங்க பண்ணாரு. அந்த ஸ்டிக் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கண்ணு அந்த இமை இருக்கு பார்த்தீங்களா, அந்த இமையிலே வந்துட்டு சொருகிருச்சு என்றே சொல்லலாம். அப்படியே குத்தி வீசிட்டு போயிருச்சுங்க. கண்ணு மிக்கும் நேரத்தில் ரத்தம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொட்டிருச்சு. தன்னை மறந்து அவர் மயக்க நிலையில விழுந்துட்டாரு. இந்த நிலையில் மைதானத்தில் உடனே வந்துட்டு ஆம்புலன்ஸ் வந்துட்டு அவரை மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு போனார்கள். ஓகேவா? இதே மேட்ச்ல வந்துட்டு ஏறத்தாழ 4 ஓவர் வீசி 6 விக்கெட் எடுத்திருக்காரு. 4 ரன் தாங்க கொடுத்திருக்காரு. ஒரு பவுண்டரி கூட கொடுக்காம ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரிக்கல் பண்ணியிருக்காரு. நடுநடுங்க வச்சிருக்காரு என்றே சொல்லலாம். இதுல வந்துட்டு பங்களாதேஷ் பிளேயர்களும் அண்ட் இந்திய டீம் பிளேயர்களும் பிளே பண்ணாங்க என்றே சொல்லாங்க. இந்த நிலையில் இந்த மேட்சை பார்த்த கௌதம் காம்பீர் அண்ட் இந்திய கேப்டன் SuryakumarYadav இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது மாயங்க் யாதவ் வந்துட்டு இன்ஜுரி ஆயிருக்காரு, அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா முதல் T20 போட்டியில் இந்தியா பங்களாதேஷ் முதல் T20 போட்டி வர்ற சண்டே நடைபெற உள்ளதுங்க. டெஃபினட்டா பிளேயிங் லெவலில் நட்டு விளையாடுவார் என்றும் ஒரு நற்செய்தியை சொல்லியிருக்காங்க.